முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலின்னு எல்லா வலிக்கும் ஒரே மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரண்டை தாங்க. எங்கள் பாட்டி அவங்க வீட்டோட தோட்டத்திலேயே இந்த பிரண்டையை வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக பூ பூத்திருக்கு பாருங்க. இதிலிருந்து இன்றைக்கி கொஞ்சம் பிரண்டை எடுத்துகிட்டு போய் துவையல் அரைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பிரண்டையை வந்து நல்லா நார் பகுதியெல்லாம் வந்து எடுத்துடணுங்க, இல்லைனா வந்து நல்லா இருக்காது துவையல். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். அந்த தண்டு பகுதியில் இருக்க நாரெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டு தண்டு இலையை மட்டும் நம்ம வந்து தேவைக்கு எடுத்து வச்சுக்கணும். இந்த பிரண்டை கூட வச்சு அரைக்கிறதுக்காக பூண்டு, இஞ்சி, வரமிளகாய், தேவையான அளவு பூண்டு, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். எண்ணெய் ஊற்றி பூண்டு இஞ்சி நல்லா வதக்கிக்கோங்க. கூட 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே பிரண்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கும் போது வெடிக்குங்க, கவனமாக வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் மொத்த வதக்குனதையும் எடுத்து அம்மியில் மிக்சியில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்சதை எண்ணெய் ஊற்றி நல்லா தாளிச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்து கூடயும் தோசை இட்லி கூடயும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.